ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி எல்லாரும் ரொம்ப பேசும் பொருளாக இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்த நியூஸில் வந்து ஒரு குழந்த வந்து விஜயோட ஃபோட்டோ வந்து அந்த நியூஸில் காமிக்கும் போது விஜய் பார்த்து சொல்லுது, மாமா நீங்கள் அழாதீங்க மாமா, நான் இருக்கிற மாமா, நீங்கள் அழாதீங்க போது அந்த சின்ன குழந்தைக்கு அவ்வளோ பாசமாக இருக்குங்க நம்ம விஜய் மேலே, விஜய் அண்ணா மேலே. இன்னொரு அம்மா வந்து சொல்கிறாங்க, விஜயை வந்து அப்படியே நெட்டக்கா உடைக்கிறாங்க, எப்பா எல்லா பழியும் உன் மேலே தூக்கி போடுறாங்க, நீ அப்படியாப்பட்ட பையன் இல்லைப்பா, நீ ரொம்ப நல்ல பையன், உன்னை பற்றி எங்களுக்கு தெரியும்ப்பா, நீ யாரோட உயிரையுமே நீ பலி வாங்கலப்பா, நீ அழாத, உன் மனநிலை எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தாயாக இருக்கிற எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உன் குடும்பம் எவ்வளோ வேதனைப்படும், நீ எவ்வளோ வேதனைப்படுவ விஜய், நீ எதுக்கும் கவலைப்படாதன்ட்டு. இன்னொன்று இன்ஸ்டாவில் போய் பார்த்தா அங்கே ஒரு பையன் வந்து விஜயோட ஃபோட்டோவை எடுத்து அப்படி மொத்தம் கொடுக்குறான். விஜய் மாமா உங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் அழாதீங்க விஜய் மாமான்ட்டு. இப்போ எங்கே மீடியா ஆகட்டும், செல்ஃபோன் ஆகட்டும், எதில் பார்த்தாலும் விஜய் அண்ணாவோட பேச்சு தான் இன்றைக்கி வந்து பேசும் பொருளாக இருக்குங்க. விஜய் அண்ணா நல்ல மனுஷன்தான், சூழ்நிலையை தான் அவர் அப்படி ஒரு ஆளாக்கி இருக்கு. ஆனால் அவர் அந்த உழுந்த இடத்துலையே அவர் ஏஞ்சி நிற்பார். அவருக்கு நம்ம ரொம்ப பக்கபலமாக இருந்து யார் எதை பேசினாலும் நேர்மைக்கு மட்டும் நம்ம சப்போர்ட் பண்ணலாங்க. அப்படியாப்பட்ட அண்ணாலாம் நம்மளோட அண்ணன் இல்லைங்க. விஜய் அண்ணா ஜெயிக்கணும், நம்ம சப்போர்ட் பண்ணலாம். என்னோடய வீடியோ.